ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏங்க ஏங்க இது என்ன மாவட்டம்? திருநெல்வேலி. ஓகே, திருநெல்வேலி. இது என்னது? மணிமுத்தாறு டேம். ஓகே, கேட்டுக்கிடும்பா, கேட்டுட்டு சொல்லணும்ல, தப்பாக சொல்லிடக்கூடாதே. நீர் முதல்லலாம் அங்கே அழகாக இருந்திருக்கு அந்த இடம், தெரியுதா? ஆனால் அந்த இடம்லாம் அழகாக இருந்திருக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் நான் அதில் பாருங்க, அல்ல எழுதி வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம அப்படி வந்திருக்கலாமோ? ஏதோ காட்டுக்கூட கூட்டு வந்துட்டார். மணிமுத்தாறு டேம்பா செம்மையாக இருக்குது. தண்ணி பாருங்க, மறுகால் வேற பாயுது நினைக்கிறேன் மேல இருந்து. அப்போ எவ்வளோ தண்ணி கிடக்குங்க. திருநெல்வேலி மாவட்டம். ஆனால் முன்னாடி நல்லா பராமரிச்சிருக்காங்க, இப்போ தான் அப்படி விட்டாங்க போல இருக்குது, என்னன்னு தெரில. ஆனால் அங்கே இருக்க எழுத்தை பார்த்தா தெரியுது. ஆனால் என்ன ஒரு போர்டு இல்லைப்பா, வெளியேருந்து வர்றப்பெல்லாம் கேட்டு கேட்டே வந்திருக்கு. ஒருத்தவங்க கேட்டு ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஒரு போர்டு வேணாமா? போர்டே இல்லை. தண்ணி பாயுது பாருங்க மேலே வந்து, அழகாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்குது. நாங்கள் இந்த பக்கமாக வந்திருக்கோம், ஆனால் நிறைய பேர் அந்த பக்கமாக வந்து அங்கே பார்க்குறாங்க. தெரிகிறாங்களா? தெரியாது. நாங்கள் வந்தது காட்டு வழி மாதிரி தெரியுது. முன்னாடி இங்கே நிறைய விளையாட்டு இதெல்லாம் இருந்திருக்குப்பா. இப்பவுமே இருக்காங்க பசங்கள்லாம். அம்மா, சின்ன பசங்க எப்படி வீடியோ எடுக்காங்க. ஜம்முன்னு மூச்சு வாங்குது. கொஞ்சம் இடம் தான் நடந்திருக்கேன். நடந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் இருக்குது. அதுலேருந்து நான் கேட்டுக்கிட்டு இருந்து இவ்வளோ இடம் தான் நடந்திருக்கேன். 2 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ஓகே, my God. நீர்த்தேக்கம் அப்படின்னு அதில் ஒரு அழகாக எழுதி வச்சுருக்காங்க. மேலே போக முடியாதோ?
போகலாம், பாலமே இருக்கலாம். ஆனால் அந்த இருக்கு.
அம்மா கை கொடு.
ஆமாம், அங்கோடி போய் இந்த இறங்கலாம், இங்கோடி போய் அங்கே இறங்கலாம்.
ஏங்க கையை விடுங்க ஒரு நிமிஷம். ஐயோ அப்பா முருகா,
அங்கே
அவ்வளோதான். வாங்க போ.
தண்ணியை பார்த்தீங்களா? நின்னுங்க, 2 வீடியோ எடுக்கணும் இல்லை நின்று.
நீ இறங்க போறியா? வீடியோ எடுக்கிறது நீ சாடு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆமாம், நான் இறங்கட்டாதுக்குள்ள. அது ஆழம் இருக்குமா சொல்லுங்க. சாடு எவ்வளோ ஆழம்
ஆழம் உண்டு. ஒரு
அதுல சாடுமா?
இருக்கும்?
இது பள்ளம்.
அதான் இதில் சாடினா கால் முறிஞ்சு செத்து போவேன்.
கல்லுலாம் கிடக்கும், ஆனால் ஆழம் இருக்கும். தண்ணி ஸ்பீடாக.
இதில் சாடுறனே கை கால் முறிஞ்சு போவோம், அடுதானே?
ஆமாம்,
அதில் சாடினா ஆழம் இருக்கும்னா சாடிடலாம்.
ஆளுங்களா இருக்கும், தூக்கி போட்டா அவங்க.
கொன்றுவாங்க. அப்புறம் உங்களை தான் சொல்லுவாங்க, சங்கரு கூட்டு வந்து பிள்ளைய அணைக்கிட்ட தள்ளி விட்டுட்டான்.
கொண்டுட்டான்.
நாங்க சொல்லுவோம், ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிட்டோம்.
இவ்வளோ தண்ணி கிடந்த அப்புறம் மடையில தண்ணி போகல சித்ரா.
இங்கே ரெக்கார்டு இருக்கு. ஆ
இவ்வளோ தண்ணி போன அப்புறம் மடையில தண்ணி பாயல. அங்கே கொஞ்சோல பாய் திறக்கல.
ஆமாம், இதுதான் ஏன் அப்படி? ஆனாலும் இங்கே தண்ணி நிறைய வருதுல்ல எல்லா.
அதான் மடை. நான் இங்கே வர்றதுதான் மடை.
அடா
ஆமாம்,
பாருங்கப்பா எப்படி இருக்கு,
நாங்கள் ஒரு காலத்தில் இதில் வந்திருக்கோம்ல. வாங்க, அப்படி போயிட்டு மேலே அப்படி போயிட்டு அப்படியே வருவோம். நேரம் இருந்தா எப்படி ரொம்ப நேரம் நிற்க முடியாது சித்ரா.
சம்முன்னு இருக்குடா.
நீ இந்த ஆட்சிக்கே நிற்கணும்.